அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்பதோட முக்கிய வினாவிடை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், புத்தர் எந்த மன்னரின் யாகத்தில் ஆடுகள் பலியிடுவதை தடுத்தார்? ஆன்சர் பிம்பிசார். ஆயிரம் பாவங்கள் செய்வதெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகற்றிடுமோ? தீயவும் நல்லவும் செய்வாரை விட்டு செல்வது ஒரு நாள் இல்லை ஐயா என்று பாடியவர் யார்? கவிமணி தேசியம் விநாயகர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசிய ஜோதி என்னும் நூலின் ஆசிரியர்? கவிமணி தேசியம் விநாயகர். பார் என்பதன் பொருள் என்ன? உலகம். கும்பி என்பதன் பொருள் என்ன? வயறு. பூதலம் என்பதன் பொருள் என்ன? பூமி. லைஃப் ஆஃப் ஆசியா என்னும் நூலை எட்வின் அர்னால்ட் எந்த மொழியில் எழுதினார்? ஆங்கிலம். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. தமக்கென முயலா நோன்றாள் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. கைலாஸ் சத்யார்த்தி உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக எத்தனை நாடுகளில் நடைபயணம் மேற்கொண்டார்? நூற்றி மூன்று நாடுகளில். பசித்தோருக்கு உணவு வழங்க வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவியவர் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றவர் வள்ளலார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரசா. குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் கைலாஸ் சத்யார்த்தி. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகை குழந்தைகளின் கண்கள் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி. அணி என்பதன் பொருள் அழகு. ஒரு பொருளின் இயல்பு உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி. நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. நன்றி.